ஹலோ மக்களே! நாம இந்த வீடியோல ஒரு சூப்பரான வீடு, நீங்க எதிர்பார்த்த உங்களுக்கு புடிச்சமான வீடா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடு. இந்த வீடியோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒவ்வொன்னும் உள்ள போய் பார்க்கும்போதே தெரியுங்க. அதுக்கு ஏத்த மாரி எல்லாமே லக்ஸூரியான பிளானிங்ல இந்த வீட பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த ஏரியால இந்த வீட்டோட பிரைஸ், இந்த ஏரியால ஒரு 3 BHK வீடு மார்க்கெட் வேல்யூ கரெக்டான என்ன வேல்யூவோ அதுக்கேத்த மாரியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டு பிளானிங் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஆமாங்க, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனா வருங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்க. ஒரு சூப்பரான டிசைன்ல சூப்பரான எலிவேஷன் கொடுத்து, லைட் அண்ட் டார்க் கலர்ல அருமையான பிளானிங்ல பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து, நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி, நைட்டு பார்த்தா இந்த வீடு தனியா தெரியிற மாரி நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பரா ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா, லேசர் கட்டிங் அண்ட் ஸ்ட்ரைப்ஸ் டிசைனில் நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாலில் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை டைல்ஸும், ஃப்ளோரிங்கில் மேட் ஃபினிஷ் டைல்ஸும் ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங் ஏரியாவில் வாட்டர் சம் போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு சுற்றி வர்றதுக்கு தனியாக ஒரு கேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது அவுட் சைடில் இந்தியன் ஸ்டைலில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நீங்களே பாருங்கள், எவ்வளோ பெரிய லிவிங் ஹாலும், அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான லிவிங் ஹாலுங்க. இந்த லிவிங் ஹாலை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பிளானிங்கில் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா பார்டர் ஒர்க் கொடுத்து கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹாலுக்கு சீலிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான யூனிக்கான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுங்க ஒரு லக்ஸுரியான டிசைனில் பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்கிற அளவுக்கு பேஸ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் ஸ்டைப்ஸ் டிசைனில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கு. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜா கேபினெட் தனியாக அருமையான டிசைனில் ஒரு பூஜை ரூம் பார்த்தா பிடிக்கிற அளவுக்கு சூப்பரான பிளானிங்கில் கட்டியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி ஹேங்கிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே ஒரு ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாங்க. இதுதாங்க ஹைலைட்டான ஏரியா. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஹேங்கிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு அருமையான செமி மாடுலர் கிச்சன்.
சூப்பரான பிளானிங்கில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Base cabinet, wall cabinet, tall கேபினட்னு கொடுத்து அதேமாதிரி கிளாஸியில் கேபினட் கொடுத்து பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்க வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான பெண்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செமி மாடுலர் கிச்சனாக சூப்பரான பிளானிங்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஃப்ளஷ் டைப் உடன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பாருங்க, நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. கபோர்டு ஒர்க்கு தாங்க அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. டியூயல் கலரில் இங்கே இருக்கிற எல்லா கபோர்டு ஒர்க்குமே டியூயல் கலரில் பிளான் பண்ணி சூப்பராக இப்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை வாங்கும்போது கபோர்டு ஒர்க், அதாவது பீரோ தேவையே இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி கொடுத்துட்டாங்க. வந்து வீட்டை வாங்குறவங்க அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான பிளானிங்கில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு சூப்பரான ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே கிளாஸிஃபைல ஒரு யூனிக்கான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே வெளியே வந்ததும் ஸ்டெப்ஸு கீழே பாருங்கள், ஒரு சூப்பரான விஷயம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கேப்பை ஒரு அழகாக காமிக்கிற அளவுக்கு வாஷ் பேஷனும் மிரரும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மிரரை சுற்றி உங்களுக்கு வுட்டில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் பாருங்கள், கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பேர் ஃப்ரீயாக நடந்து போகிற அளவுக்கு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்ததும் இங்கேயும் ஒரு பெரிய லிவிங் ஹாலுங்க. பாருங்கள், நல்லா பெரிய லிவிங் ஹால். ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டி லே பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து ரெக்டாங்கிள் டைப்பில் ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணக்கிறது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இங்கேயும் ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வாலுக்கு ப்ரௌன் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மேலே ஸ்பாட் லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் காற்றோட்ட வசதிக்கு இவங்க குறைய வைக்கலைங்க. நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் ஒரு அருமையான ஹேங்கிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற 2 மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஒன் மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதையும் சூப்பரான பிளானிங்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. என்னங்க பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு எவ்வளோ அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். நிறைய கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். குறைய வைக்கலைங்க ஸ்டோரேஜ் யூனிட்டுக்கு. அதேமாதிரி நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க.
இந்த பாத்ரூமையும் ஒரு யூனிக்கான டிசைனில் ஒரு லக்ஸுரி டிசைன் கொடுக்குற அளவுக்கு ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷும் சைடில் வர வாலுக்கு டூயல் கலரில் ஒரு டைல்ஸ் ஒர்க் பண்ணது கிளாசிஃபைல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு சூப்பரான மெட்டீரியலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே வெளியே வந்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தேர்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் பார்த்தீங்கன்னா flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையும் ஒரு அருமையான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாரி இதில் லாஃப்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் எதிர்பார்த்தீங்க எல்லா ஏரியாவும் எனக்கு 3 மாஸ்டர் பெட்ரூம் வேணும், 2 Living Hall வேணும், அதுக்கேற்ற மாதிரி பிளானிங்கில் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டூயல் கலரில் வாலில் வந்து கிளாசிஃபைல செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷில் ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியலையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. 3 பாத்ரூமுமே நல்ல பெரிய பாத்ரூமுங்க. அப்படியே வெளியே வந்ததும் இன்னொரு ஹைலைட்டான ஏரியா நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, பால்கனி ஏரியாங்க. அதை உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், சூப்பரான பால்கனி ஏரியா. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் அண்ட் கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அருமையான டிசைனில். அப்படியே ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், பால்கனி ஏரியாலையும் அருமையான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான டிசைனில் ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அங்கங்கே ஃப்ளவர் பாட் ஃபிக்ஸ் பண்ணது பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. ஒரு சொந்த வீடு கட்டி குடி வந்தால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பிளானிங்லாம் கட்டியிருக்காங்க. இந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான செமி கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க மாடியில் போய் பார்த்தா உங்களுக்கு சுற்றி பாருங்கள் எவ்வளோ சூப்பரான லொக்கேஷன்னு பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு அருமையான லொக்கேஷனுங்க. மேலே வந்ததும் ஸ்ட்ராங்கான மெட்டல் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மொட்டை மாடி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நம்ம மொட்டை மாடி வந்துட்டோங்க. சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியான்னு. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை சுற்றி பக்கத்துலேயே இருக்குங்க இந்த வீடு. சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அருமையான பிளானிங்கில் இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க, நெகோசியபிள் இருக்குங்க. பாருங்கள், 2 Water tank வச்சு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாங்க. என்னங்க நீங்களே பார்த்தா தெரியுது பாருங்கள். எல்லாம் சொல்லுவாங்க சுற்றி நிறைய வீடு இருக்குது இல்லைன்னு சொல்லி. நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. எல்லாமே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பீப்புள்ஸ் தாங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதாங்க செல்சிஸ் ஐடி பார்க்குங்க. ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.